நம்ம ஸ்கூல் படித்தோம், காலேஜில் பாஸ் ஆனோம், ஆனால் ஒரு முக்கியமான சப்ஜெக்டை மட்டும் மிஸ் பண்ணிட்டோம். அது என்னென்னா Finance. இதை பற்றி யாருமே டீச் பண்ணியிருக்க மாட்டாங்க. சரி, இப்போ ஒரு கொஷின் கேட்கவா? உங்களோட சேலரி வந்துருச்சு, ஆனால் மந்த் முடிஞ்சால் பேலன்ஸ் வந்து 0. ஏன்? ஏன்னா உங்களோட மணி பற்றின ஒரு நாலேஜ் வந்து உங்களுக்கு இல்லை. இது வந்து உங்களோட ஃபால்ட்லாம் கிடையாது, பட் இது உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்கள் தான் இதை ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். நமக்கு ஒரு ஏஜ் வந்து ஒரு 20 இருக்குன்னு வச்சுக்கோங்க. நமக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்? காரு, பைக்கு, ரீல்ஸு, இந்த மாதிரி இதில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பட் நம்மளோட 30s marriage, ஃபேமிலியோட ரெஸ்பான்சிபிலிட்டி, எமர்ஜென்சி எக்ஸ்பென்சஸ்ஸு, கடன் தொல்லை, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நமக்கு வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு வரலைனாலும் வர வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு தெரியும், நான் 5 இயர் வந்துட்டு வேஸ்ட் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு ஒரு 500 ஏர்ன் பண்ண முடியுது அப்படின்னா 50 ரூபாவை சேவ் பண்ண கற்றுக்கோங்க. இப்போ கற்றுக்க மாட்டுறீங்க அப்படின்னா 5000 ரூபா வந்தாலும் நீங்கள் சேவே பண்ண மாட்டீங்க. சரி, இதுக்கு என்ன தான் சொல்யூஷன்? என்ன சொல்யூஷன் அப்படின்னா, சேலரி வந்த உடனே சேவ் பண்ணுங்கள். ஒரு 10% சேவ் பண்ணுங்க போதும். ஈவன் 50 ருபீஸாக இருந்தாலும் போதும். ஹேபிட் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நமக்கு ஏதோ ஆக்சிடெண்ட் ஆகுது, இல்லை ஃபோன் டேமேஜ் ஆகுது, இல்லை ஃபேமிலிக்கு ஏதாவது தேவைப்படுது, எது வேணால் வரலாம். அட்லீஸ்ட் ஒரு 5000 அது வந்து வச்சுக்கோங்க. இன்வெஸ்ட் பண்ண கற்றுக்கோங்க. அன்லெஸ்ஸாக லோன் வாங்குறத வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. இஎம்ஐயில் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க. லோன்னா பேர்டன் தான். எதுவாக இருந்தாலுமே வந்துட்டு கேஷாக கொடுத்து வாங்க பாருங்கள். உங்கள் லைஃப்பில் மணி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் மணியை பற்றி ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். 30 20 வயசில் டைம் இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க. 30 வந்தாலும் ரெக்ரெட் மட்டும்தான் இருக்கும். ஸோ ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஸ்லோவாக சேமிங்க, ஸ்மாலாக லேர்ன் பண்ணுங்கள், ஸ்மாலாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், போதும். நீங்கள் ரிச் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் மைண்ட் செட்டை நீங்கள் மாற்றணும். Thank you.